திமுக தோல்வி பயத்தில் இருப்பதால் முருக பக்தர்கள் மாநாடு குறித்து விமர்சனங்களை வைக்கிறார்கள் என்று தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். மதுரையில் வரும் இருபத்தி இரண்டாம் தேதி முருக பக்தர்கள் மாநாடு நடைபெறவுள்ள நிலையில் பாஜகவைச் சேர்ந்த மூத்த தலைவர்கள் பலர் பதினைந்தாம் தேதியில் இருந்து விரதம் இருந்து வருகின்றனர். இந்நிலையில் சென்னை வடபழனியில் உள்ள பழனியாண்டவர் கோவிலில் நயினார் நாகேந்திரன் சுவாமி தரிசனம் செய்தார். அப்பொழுது திமுக தோல்வி பயத்தில் இருப்பதால் முருக பக்தர் மாநாட்டை விமர்சிப்பதாக அவர் தெரிவித்தார்.
மதத்தை பற்றி அமைச்சர் தான் பேசுகிறத தவிர எங்களை பொறுத்தவரை தமிழ் கடவுள் முருகன், முருகனை ஆராதனை பண்ணது அவங்க ஆராதனை பண்ணியிருக்காங்க. அதில் எத்தனை பேர் வந்தாங்க, இதில் பேர் எத்தனை பேர் வருவாங்க அப்படிங்கிறத நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிடலாம். அதிலிருந்து எது உண்மையான மாநாடு அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிடலாம். இப்பொழுது திமுக வந்து தோல்வி பயத்தில் இருக்கிறாங்க. இல்லை
சீட்டு கேட்கறது எங்களுடைய உரிமை, ஆனாலும் என்ன இருந்தாலும் நாங்கள் இந்த கூட்டணியிலிருந்து விலக மாட்டோம்னு இடதுசாரிகளும் சொல்றாங்க, விசிகாவும் சொல்றாங்க.
இல்லை, அது அவங்களுடைய உரிமை. நான் அதை பற்றி நான் நான் விமர்சனம் பண்ணுறதுக்கு இல்லை. இவங்க பேசுகிறத வச்சு சொல்றேன். திமுக தோல்வி பயத்தில் இருக்குதுங்கிறத நான் சொல்ல வரேன்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. ரெண்டரை கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.